இயேசு உங்களை நேசிக்கிறார். இந்த நாள் வேதாகம தியானத்திற்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். இக்கட்டில் எங்களுக்கு உதவி செய்யும் மனுஷனுடைய உதவி விருதா. சங்கீதம் அறுபது பதினொன்றாம் வசனம். மன்னர் ஒருவரிடம் உதவி பெறுவதற்காக ஒருவர் கிறிஸ்தவ சபை வாசலில் வெகு நேரமாய் காத்திருக்கிறார். ஆராதனை நேரம் நெருங்கிவிட்டது. மன்னர் அவர்களும் வந்துவிட்டார். இந்த நபர் ஓடிச் சென்று மன்னரிடம் முறையிடுகின்றார். மன்னர் அவர்களே, நான் பலரிடம் கேட்டும் யாரும் எனக்கு உதவி செய்யவில்லை. நான் பலவித கஷ்டங்களால் வாழ்க்கையில் சஞ்சலப்பட்டுக் கொண்டிருக்கிறேன். நீங்கள் உதவி செய்து நல்வழி காட்டுங்கள் என வேண்டுகிறான். கூர்ந்து கேட்ட மன்னர் அவர்கள், ஆராதனைக்கு நேரமாகிவிட்டது. ஆராதனை முடிந்த பின் இதே இடத்தில் மீண்டும் என்னை சந்திக்கவும் எனச் சொல்லி அவசரமாக மன்னர் அவர்கள் கர்த்தரை ஆராதிக்க சென்று விடுகிறார். ஆராதனை முடிந்ததும் மன்னர் அதே இடத்திற்கு வந்து உதவி கேட்ட அந்த ஆளை தேடுகிறார். அவரை காணவில்லை. உடனே தனது பணியாளர்களை அழைத்து அவரை தேடி கண்டுபிடித்து அழைத்து வரும்படி ஆணையிட அவர்கள் ஓடிச் சென்று வேறு இடத்தில் நின்று கொண்டிருந்த அந்த நபரை அழைத்து வந்து மன்னரிடம் விடுகின்றனர். மன்னர் அவரை பார்த்து, எங்கே சென்றீர், உமக்கு என்ன உதவி வேண்டும் என கேட்க அந்த நபர், இப்போ உங்க உதவி எனக்கு வேண்டாம் மன்னா என்று அவர் சொல்ல, மன்னர் திடுக்கிட்டு, ஆராதனைக்கு போகும்போது உதவி கேட்டீர், ஆராதனை முடித்துவிட்டு வரும்போது நீர் உதவி வேண்டாம் என்கிறீரே, என்ன காரணம் என்று கேட்டார். அதற்கு அந்த மனிதர், மன்னா, ஆராதனை நேரத்தில் உங்களை தேவாலயத்தில் பார்த்தேன். எல்லா செல்வங்களும் அதிகாரங்களும் பெற்று இந்த மண்ணை ஆளுகின்ற மன்னராகிய நீங்கள் இயேசு கிறிஸ்துவிடம் உங்கள் கரங்களை உயர்த்தி மன்றாடி கெஞ்சி அழுது கண்ணீர் சிந்தி உதவி வேண்டி கண்மூடி அமர்ந்திருந்த போது அதை கண்ட எனக்குள் ஒரு மாற்றம் ஏற்பட்டது. இப்பேற்பட்ட அதிகாரமுள்ள ஒரு நாட்டின் மன்னனே இயேசு கிறிஸ்துவிடம் மன்றாடி கேட்கும் போது நாமும் நம்மை ஏசப்பாவிடம் கேட்போமே என்று என்னை நானே மாற்றிக்கொண்டேன் மன்னா என்றதும் மன்னரின் கண்கள் கலங்கின, மனதும் கலங்கியது. உடனே அவரை மரியாதை கலந்த பார்வை பார்த்துவிட்டு, நண்பரே, உமது எண்ணம் உண்மையாகட்டும், மேலும் உறுதியாகட்டும். மனிதர்கள் புரியும் உதவிக்கு அளவு உண்டு. இயேசு கிறிஸ்து புரியும் உதவிக்கும் அவரின் கிருபைக்கும் அளவே கிடையாது. யாராக இருந்தாலும் இயேசு கிறிஸ்துவிடம்தான் உதவி தேடியாக வேண்டும். கடைசி வரை இதையே கடைபிடியும் என்று கூறி அப்போது தன் கைவசம் இருந்தவற்றை அவரின் கையை பிடித்து வற்புறுத்தி அவரிடம் கொடுத்துவிட்டு மன்னர் தேவ சிந்தனையோடு நகர்கிறார்.
அந்த நபரோ இயேசு கிறிஸ்துவை நோக்கி ஆராதிக்க மீண்டும் ஆலயத்தினுள் செல்கிறார். ஆம், எனக்கு அருமையானவர்களே, நாட்டின் மன்னாதி மன்னனானாலும் கடைநிலை குடிமகனாய் இருந்தாலும் ஒத்தாசை வரும் ஒரே இடம் இயேசு மட்டுமே. எனவேதான் தாவீது ராஜா எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன் என கூறுகிறார். பர்த்திமேயு என்னும் கண் பார்வையற்றவனோ தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் என தேவனை நோக்கி கெஞ்சுகிறார். ஆம், மனிதர்கள் தங்களால் இயன்ற உதவியை தங்கள் திராணிக்கு தக்கதாய் செய்வார்கள். ஆனால் ஐஸ்வர்ய சமணராம் நம் இயேசு தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் குறைவை எல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையிலே நிறைவாக்குவார். ஆம் பிரியமானவர்களே, இயேசுவாலே அன்றி வேறொருவராலும் ரட்சிப்பு இல்லை. நாம் ரட்சிக்கப்படும்படிக்கு வானத்தின் கீழெங்கும் மனுஷர்களுக்குள்ளே அவருடைய நாமமே அல்லாமல் வேறொரு நாமம் கட்டளையிடப்படவில்லை என்பதை உணர்ந்து அவர் பாதத்தில் சரணடைந்து ஆசீர்வாதம் பெறுவோம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். ஜெபம். எங்களை அதிகமாய் நேசித்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த நாட்களிலும் கூட அப்பா ஸ்தோத்திர ஆண்டவரே, அப்பா பல இடங்களிலே உதவி கேட்டு மன்றாடி சோர்ந்து போயிருக்கிற பிள்ளைகளுக்காக உம்முடைய சமூகத்துல வருகிறோம் ஆண்டவரே. அப்பா எங்களுக்கு ஒத்தாசை வரும் ஒரே பர்வதம் நீர் மாத்திரமே தகப்பனே. எங்களுடைய குறைவுகள் எல்லாவற்றையும் நிறைவாக்குகிற ஐஸ்வர்ய சம்பன்னர் நீர் அப்பா ஸ்தோத்திர ஆண்டவரே. உம்மை தஞ்சமாய் பிடித்துக் கொண்டு உம்மிடத்திலே சரணடைந்து ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள உதவி செய்யும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே.